ஈஸ்டர் பெருவிழா, கிறிஸ்துமஸும் ஈஸ்டரும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா. நமக்கெல்லாம் மீட்பை கொண்டு வந்தார், அல்லேலூயா. நாமெல்லாம் பாவத்திலிருந்து விடுதலை பெற்றோம், அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உங்கள் அனைவருக்கும் ஈஸ்டர் பெருவிழாவின் வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த அருமையான மீட்கப்பட்ட நாளில் நாம் இரண்டு பெரும் விழாக்களை பற்றி பேசப்போகின்றோம். ஒன்று கிறிஸ்துமஸ் பெருவிழா, மற்றொன்று ஈஸ்டர் பெருவிழா. இந்த இரண்டையும் ஏன் ஒப்பிட்டு பேச வேண்டும் என்று கேட்டால், இந்த இரண்டிற்கும் இடையே நெருங்கிய தொடர்பு இருப்பதால், அது நமது விசுவாசத்திற்கு அடிப்படையாக இருப்பதால் இரண்டு விழாக்களையும் இந்த நாளில் ஒப்பிட்டு பேசப் போகின்றோம். முதலாவதாக கிறிஸ்துமஸ் என்பது டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நாம் கொண்டாடுகின்றோம். இயேசு கிறிஸ்து பிறந்த நாள். அதுவே ஈஸ்டர் பெருவிழா என்பது எந்த நாளில் கொண்டாடுகின்றோம்? அது எப்பொழுது வரும் என்று தெரியாது. வருடத்திற்கு வருடம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஏன் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு விழா மட்டும் நமக்கு நிச்சயமாக தெரிந்தது? ஏனென்று கேட்டால், கிறிஸ்து இந்த நாளில் தான் பிறப்பார் என்று ஏற்கனவே முன்குறித்து வைக்கப்பட்டு விட்டது. அதே போன்றுதான் மனிதனுடைய பிறப்பும் கூட. ஒரு பெண் கருத்தாங்கிய உடனேயே இந்த நாளில் அவர் குழந்தையை பெற்றெடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்று மருத்துவர் ஏற்கனவே குறித்து வைத்து விடுகின்றார். ஆகவே பிறப்பு என்பது ஒரு மனிதனுக்கு தெரிந்த ஒரு நிகழ்வாக, முன்கூட்டியே தெரிந்த ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அதுவே இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு என்று வரும் பொழுது, இயேசு கிறிஸ்து எப்போது இறப்பார் என்பதும் எப்போது உயிர்ப்பார் என்பதும் கடவுளாகிய அவருக்கு தெரிந்திருந்தது. ஆனால் மக்களுக்கு தெரிந்திருந்ததா? இல்லவே இல்லை. அதை அவர்கள் சொன்னபோது புரிந்து கொள்ளவும் இல்லை. அதே போன்றுதான் ஒரு மனிதன் எப்பொழுது இறப்பான் என்பது அவனுக்கு தெரியுமா? தெரியாது. இறப்பதே எப்பொழுது என்பது அவனுக்கு தெரியாது இருக்கும் பொழுது எப்போது உயிர்ப்பான் என்பது அவனுக்கு தெரியாது. இது இரண்டுமே கடவுளுக்கு மட்டுமே தெரியும் என்பது இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வாக்கியம். ஆகவே இந்த இரண்டு நாட்களையும் மிக முக்கியமான நாட்களாக புரிந்து கொள்வது அவசியம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது கருத்து, கிறிஸ்துமஸ் என்பது இயேசு கருவறையை விட்டு வெளியே வந்த நாள். அதுவே ஈஸ்டர் என்பது இயேசு கல்லறையை விட்டு வெளியே எழுந்து வந்த நாள். மூன்றாவது கருத்து, கிறிஸ்துமஸ் அன்று இயேசு மனிதனாக பிறந்தார். அதாவது கடவுளாக இருந்தவர், வார்த்தையாக இருந்தவர் மனிதனாக இந்த உலகத்தில் பிறந்தார். அதுவே ஈஸ்டர் பெருவிழாவன்று மனிதனாக மரித்த இயேசு கிறிஸ்து கடவுளாக உயிரோடு எழுந்தார் என்பது நமக்கு தெளிவு. இது இந்த இரண்டு பெருவிழாக்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய வேறுபாடு. நான்காவதாக, கிறிஸ்துமஸ் அன்று இயேசு இந்த உலகத்தில் உயிரோடு பிறந்தார்.
அதுவே ஈஸ்டர் என்று வரும் பொழுது இயேசு இந்த உலகத்தை விட்டு உயிரோடு எழுந்தார். ஆக இரண்டு பெரும் விழாக்களுமே இயேசு கிறிஸ்துவின் உயிரை பற்றி ஆழமாக கருத்து கூறுகிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஐந்தாவது, இயேசு கிறிஸ்து பிறந்த இடம் மண்ணில் அவரது உயிர் வந்தது. இயேசு கிறிஸ்து உயிரோடு வந்தது மண்ணகத்தில். அதுவே ஈஸ்டர் பெருவிழா ஒன்று அவர் விண்ணகத்திற்கு உயிரோடு எடுத்துக் கொள்ளப்பட்டார். இடம் வேறுபடுகின்றது. இயேசு கிறிஸ்துவின் உயிர் இடம் இங்கு மண்ணகத்தில் இருந்தது, இங்கு விண்ணகத்தில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஆறாவது கருத்து, இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை அறிவித்தவர் யார்? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்தவுடன் அதை எல்லாருக்கும், மக்கள் எல்லாருக்கும் அறிவித்தது யார்? வானதூதர்கள். அவர்கள் இடையர் இடையர்களுக்கு சென்று இன்று உங்களுக்கு மீட்பர் பிறந்திருக்கிறார் என்று அவர்கள்தான் அறிவித்தார்கள். அதே போன்று ஈஸ்டர் பெருவிழாவுக்கு வருவோமே. ஈஸ்டர் பெருவிழாவை, அதாவது இயேசு உயிரோடு எழுந்து விட்டார் என்று அறிவித்தவர்கள் யார்? வானதூதர்கள். அங்கு கல்லறையில் அமர்ந்திருந்த இரண்டு வானதூதர்கள் தான் அவரை ஏன் தேடுகிறீர்கள், அவர்தான் உயிரோடு எழுப்பப்பட்டு விட்டாரே என்று வானதூதர்கள் தான் அறிவிக்கிறார்கள். ஆக கிறிஸ்துமஸையும் ஈஸ்டரையும் நமக்கு அறிவித்தவர்கள் யார்? வானதூதர்களே. ஏழாவது கருத்து, கிறிஸ்துமஸ் அன்று இயேசு பிறந்த அன்று இயேசு பிறந்திருக்கிறார் என்று வானதூதர்கள் சொன்னார்கள். அதை நம்பியவர்கள் யார் என்று கேட்டால் எளிய மக்கள், அதாவது ஆடு மேய்க்கும் தொழிலை கொண்டிருந்த எளிய மக்கள் அதை நம்பினார்கள். அவர்கள் சென்று பார்த்தார்கள், பார்த்து விசுவசித்து இவர் மீட்பர் என்று சொல்லி தெண்டனிட்டு வணங்கி அவரை மீட்பராக ஏற்றுக்கொண்டார்கள். அதே போல ஞானிகளும் வந்து தெண்டனிட்டு வணங்கி அந்த மீட்பை ஏற்றுக்கொண்டார்கள். அதாவது எளிய மக்கள் தான் இயேசு கிறிஸ்து பிறந்ததை நம்பினார்கள். இங்கு வருவோமே, ஈஸ்டர் என்று இயேசு உயிரோடு எழுப்பப்பட்டு விட்டார் என்று வானதூதர்கள் சொல்லிய செய்தியை நம்பியவர்கள் யார்? எளிமையானவர்களாக கருதப்பட்ட பெண்கள் முதலில் நம்பினார்கள். ஒதுக்கி வைக்கப்பட்ட இவர்களெல்லாம் மனிதர்களே அல்ல என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் சீடர்கள் அவரது உயிர்ப்பை நம்பினார்கள். ஆக இந்த இரண்டு நிகழ்ச்சிகளிலும் நம்பி இருந்தவர்கள் யார் என்று கேட்டால் எளிய மக்கள் என்பது தெளிவா தெளிவாகின்றது. எட்டாவதாக நம்பாதோர். நம்பியவர்கள் என்று இருக்கும் பொழுது நம்பாதவர்களை பற்றியும் சிந்திக்க வேண்டும் அல்லவா? இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது அதை நம்பாதவர்கள் யார்? ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள். குறிப்பாக ஏரோது அரசன் அதை பற்றி நம்பவே இல்லை. அவன் நம்பியவன் போல் நடித்து நீங்கள் சென்று வாருங்கள், நான் சென்று அந்த குழந்தையை வணங்குவேன் என்று சொன்னான். ஆகவே அவன் அவனும் அங்கிருந்த தலைமை குருக்களும் எல்லாருமே அந்த செய்தியை நம்பவே இல்லை. அதுவே ஈஸ்டர் பெருவிழாவன்று இயேசு உயிரோடு எழுந்தார் என்று யார் நம்பவில்லை? அன்றைய தினத்தில் ஆட்சி அதிகாரத்தை கொண்டிருந்த அரசியல்வாதிகள் அல்ல, அங்கிருந்த இஸ்ராயல் மக்கள், மக்களை ஆட்சி செய்து கொண்டிருந்த குருக்களும் தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் மூப்பர்களும் நம்பவில்லை. காசை கொடுத்து, மத்தேயு நற்செய்திப்படி காசை கொடுத்து இயேசு உயிரோடெல்லாம் எழும்பவில்லை, அவரது உடலை சீடர்கள் திருடி கொண்டு போய் உயிரோடு எழுந்து விட்டார் என்று கதையை பரப்புகிறார்கள் என்று சொல்லி நம்பாமல் கதையையே பரப்பிவிட்டவர்கள் தான் அந்த ஆட்சியாளர்கள் என்பது தெளிவாகின்றது. அடுத்தது ஒன்பதாவது, கிறிஸ்துமஸ் தினம் நமக்கு உணர்த்துவது எது தெரியுமா? மண்ணக வாழ்வு. மண்ணக வாழ்வு கட்டாயம் ஒரு மனிதனுக்கு உண்டு. ஆனால் அந்த மண்ணக வாழ்வு மிக குறுகிய காலமே கொண்டது என்பதைத்தான் கிறிஸ்துமஸ் நமக்கு உணர்த்துகிறது. அப்படித்தான் இயேசு கிறிஸ்துவும் மிக குறுகிய காலம்தான் இந்த உலகத்தில் வாழ்ந்தார். முப்பத்தி மூன்று ஆண்டுகள் தான் வாழ்ந்தார். அதுவே ஈஸ்டர் என்று வரும் பொழுது ஈஸ்டர் உணர்த்தும் செய்தி விண்ணக வாழ்வு. இறப்பிற்கு பிற்பாடு உயிர்ப்பு உண்டு. ஒருவர் உயிரோடு எழுப்பப்பட்டு விட்டால் அவருக்கு நிலையான வாழ்வு உண்டு. உயிர்ப்பிற்கு பிற்பாடு, இறப்பிற்கு பிற்பாடு நிலையான வாழ்வு உண்டு. அது குறுகிய காலம் அல்ல, எத்தனை ஆண்டு காலம் வேண்டுமானாலும் கடவுள் முன்பாக நாம் வாழ்ந்து கொண்டே இருக்கலாம் என்பதுதான் உண்மை. அதுவே பத்தாவது நமக்கு செய்தி சொல்லுவது என்னவென்று கேட்டால், கிறிஸ்துமஸ் என்பது மனிதர்கள் முன்பாக வாழக்கூடிய ஒரு வாழ்வு. ஈஸ்டர் உணர்த்துவது, உயிர்ப்பு பெருவிழா உணர்த்துவது கடவுள் முன்பாக நிலையாக வாழக்கூடிய ஒரு வாழ்வு. அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்துமஸுக்கும் ஈஸ்டருக்கும் எவ்வளவு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்பதை ஈஸ்டர் பெருவிழா ஒன்று நாம் தியானித்துக் கொண்டோம். அத்தோடு சேர்த்து ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துமஸ் இல்லாமல் ஈஸ்டர் இல்லை, ஈஸ்டர் இல்லாமல் நிலையான வாழ்வு கடவுளோடு இல்லை என்பதுதான் உண்மை. ஆகவே இந்த இரண்டையும் எப்பொழுதுமே பிரித்து பார்க்க கூடாது. மீட்பின் தொடக்கமும் சரி, மீட்பின் நிறைவேற்றமும் சரி, எப்பொழுதுமே இரு கரங்கள் சேர்ந்து செல்வதைப் போல சேர்ந்து செல்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டுமே இயேசுவை மையப்படுத்தியதுதான். இந்த இரண்டுமே நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது என்பதை உணர்ந்து நாம் ஈஸ்டர் பெருவிழாவன்று நிலை வாழ்வை நோக்கி, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட நிலை வாழ்வை நோக்கி செல்வதற்கு தயாராகுவோம். இந்த ஈஸ்டர் பெருவிழா நிலை வாழ்வுக்கு உங்களை அழைத்துச் செல்லட்டும். மீண்டும் உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன், ஹாப்பி ஈஸ்டர்.